வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அவர் பல கேள்விகளை கேட்கிறாரு. ஆராசா அவர்கள் பெரம்பலூர்லேயே தொடர்ந்து போட்டிக்கிட்டு இருக்கலாமே, நீலகிரியை தனித்தொகுதியாக மாற்றின பிறகு அவரை திமுகவே அங்கே அனுப்புது அப்படின்னா அப்போ பட்டியலினத்தவருக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறதோ அல்லது பொது தொகுதியில் வளர்ந்து இவ்வளவு நாட்கள் ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகளும் கூட பொது தொகுதியில் உங்களுக்கு ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்த முடியலையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்றாரு. கட்சியில உங்ககிட்ட அதிகாரத்துல பங்கு கேட்டால் பாஜக வந்துவிடும் என்று சொல்லுவது பூச்சாண்டி காட்டுகிற வேலை. அது குறைஞ்சபட்சம் எந்த வகையிலும் ஏத்துக்க முடியாது. எங்களை கேள்வி கேட்டால் பாஜக வந்துடும், கேள்வி கேட்டால் பாஜக வந்துடும்னா நீங்க ஏன் செய்யலைங்கிறதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லைங்கிறதுக்காக இந்த மாதிரி நேர்மையற்று மடைமாற்றுவதற்காக செய்யக்கூடிய வேலையாகத்தான் அதை நாம் பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் திருமாவுக்காக உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட் ஆகி ஓட்டை கம்ப்ளீட்டாக நீங்கள் வாங்கும்போது எதிர்பக்கம் பாமக இருக்கிறது, அவங்க கூட்டணி அதிமுக கூட இருக்காங்க. இந்த தலித் கன்சாலிடேஷன் என்பது பெரிய அளவுக்கு நடந்து உங்களுக்கு அந்த ஓட்டு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, சிந்தாம சதராம. ஆனால் அவர்களுக்கான ஸ்பேஸ் என்பது நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை தான் திரும்ப திரும்ப எழுப்புறாங்க. மலைக்குழி மரணங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கணும், இதுல மனிதர்களே இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அந்த விடியலையும் உறுதி செய்வோம். ஸ்டாலினின் 5 வாக்குறுதிகள் 7 வாக்குறுதிகள் அப்படின்லாம் ஆடு போட்டு நீங்க ரிலீஸ் பண்ணீங்க. ஆனா உங்களால இந்த 3 ஆண்டுகளை செய்ய முடியலன்னா அவர்களை கேள்வி கேட்பாங்கல்ல. விசிகேக்கு மட்டுமல்ல, கம்யூனிஸ்டுகள், மதிமுக எல்லாருக்கும், காங்கிரஸ் உட்பட எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி பங்கு கேட்காதீங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்த பார்க்குறாங்க. பவர் எங்ககிட்ட தான், அதிகாரம் எங்ககிட்ட தான். திருமாவளவன் அவர்கள் வாய் திறந்தாக வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு அவரே வந்து நிறுத்தி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கும்போது அந்த லைம் லைட்டாக அவரே கைக்குள்ள வச்சுட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். தன்னை பேசுபொருளாக வச்சு கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை கிராப் பண்றதுக்கான ஒரு வேலையில அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறாரோ அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். விசிகா ஏன் இப்போ இதை பேசுது அப்படின்னா, விசிகாவுடைய கோர் ஓட் பேங்க் அவங்கள விட்டு விலகி போயிடக்கூடாது என்பதற்காக அவங்கள ஆக்டிவா வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒட்டுமொத்த விஷயமும் நடந்திருப்பதாக ஒரு அரசியல் நகர்வாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று பேசுவதற்காக வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது வந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஏதோ மோதல் இருக்கு போல, விரிசல் விழுது போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து காமிச்சிட்டு இருந்த நிலையில வந்து இதுக்கு ஆராஸ் அவர்கள் கூட பதிலெல்லாம் கொடுத்திருந்தாரு, கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாருங்கிற நிலையில வந்து மீண்டும் ஒரு இன்டர்வியூ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதுல நிறைய விஷயங்கள் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. முதல் கட்டமா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் அப்படிலாம் பேசவே இல்லையே அப்படிங்கிற டோன்ல வந்து அவர் பதில் சொல்லியிருக்கிறாருங்கிறதான் பார்க்க முடியுது.
இல்லை, இது வந்து அதான் இப்போ நீங்கள் சொன்ன அந்த விஷயம், ஆதவ் அர்ஜுனா ரியாக்ட் பண்ணாமல் இருந்திருந்தால் அது வேற மாதிரி போயிருக்கும். இது வந்து கான்சியஸாக ஆராசா அவர்கள் பேசிய பிறகு ஒரு சமாளிக்கிற இடத்துக்கு இதுக்கு மேலே போக வேண்டான்னு மேலிடம் சொல்லி Thiruma சொல்லி தான் ஆதவ் அர்ஜுன் இந்த பேட்டியை கொடுத்துருக்காரா அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வெளிப்படையாகவே நாங்கள் இப்போ பேசவே இல்லை, இன்னைக்கு துணை முதலமைச்சர் கொடுங்கன்னு நாங்கள் கேட்கல. ஆனால் அதுக்கு அர்த்தம் என்னன்னா 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி கேட்போம் அப்படிங்கிறது தான் ஒரு அர்த்தமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திமுக கூட்டணிக்குள்ள விசிகா தொடர்கிறது இன்னைக்கும் ஆன் டேட்ல இருக்கிறாங்க. இப்போ 28ஆம் தேதி திமுகவினுடைய பவள விழா மாநாட்டு மேடையில் ஆப்வியஸாக Thiruma ஏறப்போகிறார். Thiruma அக்டோபர் மாதம் நடத்த போகிற, அக்டோபர் 2 நடத்த போகிற மது ஒழிப்பு மாநாட்டுக்கு இங்கே திமுகலேருந்து அமைப்பு செயலாளர் RS பாரதியோ TKS Elangovan ஆகிய 2 பேரும் போகிறாங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கான்சியஸாக திமுகவில் ஆழம் பார்க்குற வேலையை Thiruma பார்த்திருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுனா நேற்றைக்கு கொடுத்த, அதாவது தந்தி டிவியில் கொடுத்த பேட்டிக்கு, அது ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாது, திங்கட்கிழமை ஆராசா அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இன்னும் சொல்ல போனால் விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களே இது கொஞ்சம் இம்மெச்சூரான கமெண்ட் அப்படிங்கிற லெவலுக்கு தான் அதை நிறுத்துறாரு. கட்சியினுடைய கருத்து இது கிடையாதுன்னு கான்சியஸாக பின்வாங்குறாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில தொடர்வதை குறித்து பரிசீலனை செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு திமுக கூட இருக்கிற எந்த கட்சியுமே தயாரா இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆனால் 2026 சீட்டை நம்ம கேட்கும்போது அதில் போன முறை கொடுத்த மாதிரியே 6 சீட்டோட முடிச்சிருவாங்களோ என்கிற அச்சம் எல்லாருக்கும் இருக்கிறது. விசிகால அது இன்னும் குரல் கூடுதலாக ஒலிக்குது. ஒரு 2019 நீங்கள் 18லேருந்தே இவங்க கண்டினியூ பண்ணுறாங்க, ஒரு ஒருங்கிணைந்து கண்டினியூ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட ஃபேசிசத்துக்கு எதிராக அப்படின்னு 18 நீங்கள் கணக்கு செக் பீரியட் வச்சிங்க அப்படின்னா 2026 வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகள். இந்த 8 ஆண்டுகள் எந்த அரசியலும் அவங்களால செய்ய முடியல. ஏன்னா ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறாங்க. ஸோ எதிர்த்து செயல்படாமலே இருக்கும். ஆனால் நமக்கு 5 வருஷம் எதுவுமே செய்யாமல் இருந்தால் மக்கள்கிட்ட ரெலவன்ஸ் இல்லாமல் போயிடுமோங்கிற ஒன்றும், ரெண்டாவது நம்ம வெயிட்டேஜை காட்ட முடியாத இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ நம்ம அடுத்த 26க்கு சீட்டை கூட்டுவதற்காக தான் இவ்வளவு விஷயங்களையும் செய்கிறார்கள் பொலிட்டிக்கல் கால்குலேஷனாக பார்த்தா அப்படின்னு இருக்கு. ஆதவ் அர்ஜுனா கிட்டத்தட்ட பின்வாங்கியிருக்கிறாருங்கிறத விட இன்னைக்கு அதை நாங்கள் பேசலை என்று சொல்லுவதே ஆராசா பேசி ரியாக்ட் பண்ணதுக்கு விசிகா அதை வேற விதமாக முடிச்சு வச்சுட்டு வாங்க என்று சொல்லி Thiruma சொல்லி தான் அவர் பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. பட் அதுலேயுமே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அவர் பல கேள்விகளை கேட்குறாரு. ஆராசா அவர்கள் பெரம்பலூர்லேயே தொடர்ந்து போட்டிக்கிட்டு இருக்கலாமே, தனித்தொகுதியாக இருந்த பெரம்பலூர்ல இருந்து நீலகிரியை தனித்தொகுதியாக மாற்றின பிறகு அவரை திமுகவே அங்கே அனுப்புது அப்படின்னா அப்போ பட்டியலினத்தவருக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறதோ அல்லது பொது தொகுதியில் வளர்ந்து இவ்வளவு நாட்கள் ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகளும் கூட பொது தொகுதியில் உங்களுக்கு ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்த முடியலையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்றாரு. இதெல்லாம் திமுகவை தொடர்ந்து துரத்தி கொண்டிருக்கக்கூடிய கேள்விகள். இதே போல பல கேள்விகள் இருக்கும். உதாரணத்துக்கு உங்க மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் தலித்துகளாக இருக்கிறார்கள், உங்களால் விரல் விட்டு எண்ணிட முடியுமா? 40 சீட்டில் தனி தொகுதியை மட்டும் தான் தலித்துகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் கூட இந்த தனி தொகுதிகள் அளவுக்கு கூட அங்கே வந்து மாவட்ட செயலாளர்களை தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. இந்த மாதிரியான கேள்விகள்லாம் திமுக தொடர்ந்து துரத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆ ராசா அவர்கள் துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்படுவதற்கு முன்னாடி ஒரு கட்டுரை ஒன்று வந்தது. இதே போல திமுக தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் என்பது என்னவாக இருக்கிறது, அது கிட்டத்தட்ட அதை வந்து செஞ்ச மாதிரியே தெரியலன்னு ஒரு விமர்சன கட்டுரை வந்த பிறகு அதை கடுமையாக கண்டித்து அன்றைக்கு கட்சியில் இருந்தவர்கள் ஆ ராசா உட்பட பலரும் அதை கண்டிச்சு பிரஸ் மீட் வச்சாங்க. அதற்கு பிறகுதான் இந்த துணை பொதுச் செயலாளர் என்கிற எலிவேஷனே அவருக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த விமர்சனம் தொடர்ந்துகிட்டு இருக்கும்போது விசிகா அதை ஒரு நெருக்கடியாக கொடுக்கறது. விசிகா ஏன் இப்போ இதை பேசுது அப்படின்னா, விசிகாவுடைய கோர் ஓட் பேங்க் அவங்கள விட்டு விலகி போயிடக்கூடாது என்பதற்காக அவங்கள ஆக்டிவாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒட்டுமொத்த விஷயமும் நடந்திருப்பதாக ஒரு அரசியல் நகர்வாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திமுகவை விட்டு இப்போ வெளியில போகணும் அப்படின்னு விசிகா முடிவு பண்ணால் அவங்க போகலாம், அது ஆப்வியஸாக ஒரு கட்சியாக. ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அணியாக எதிர்நிலையில யாரும் ஸ்ட்ராங்காக இல்லைங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அது ரெண்டு பேருக்குமான லாஸாக தான் முடியும். ஆனால் அதிக லாஸ் விசிகாக்கு தான் போகும் என்பது அவங்களுக்கு நம்ம எல்லாரை விடவும் நல்லா தெரியும் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ ஆளுங்கட்சியான திமுக கூட விசிக கூட்டணியில் இருந்தாலும் இப்போ விசிகாவின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சுங்கிறது வந்து கடந்த காலங்கள்ல இருந்தும் இப்போ பேசுகிற பேச்சுமே கூட ரொம்ப கவனத்தை ஈர்க்குதுங்கிறது தான் பார்க்குறோம். ஆனால் அவரை வந்து இயக்கிறதே வந்து இவர் தாங்கிறது தான் இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்டே.
அவர்
இப்போ இவரையே ரிப்ளை கொடுக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இவர் என்ன விஷயங்கள்லாம் சொல்றாருன்னா, இங்கே எங்கப்பா சமூக நீதி இருக்கு அந்த அளவுக்கு அவர் வந்து பேசுறாரு. இப்போ ஒரு தலித் வந்து தனி தொகுதியில் இப்போ ஒரு பொது தொகுதியை வந்து போட்டியிட முடியுமாங்கிற அளவுக்கு கேட்குறாரு.
இல்லை, இது எல்லாமே திமுக ஆட்சி வந்த பிறகு அவர்களை துரத்தி கொண்டிருக்கக்கூடிய கேள்விகள். நீங்கள் வேங்கல் வயல்ல இருந்து மேல்பாதியிலிருந்து கோவில் இஷ்யூஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே தலித்துகளுக்கான ஸ்பேஸ் என்பது, அதாவது மற்ற அரசுகளை விட நீங்கள் வந்து சமூக நீதின்னு பேசுனீங்கல்ல, பிரதிநிதித்துவம் பண்ணீங்கல்ல, இன்னும் சொல்ல போனால் திருமாவுக்காக உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட் ஆகி ஓட்டை கம்ப்ளீட்டாக நீங்கள் வாங்கும்போது எதிர்பக்கம் பாமக இருக்கிறது, அவங்க கூட்டணி அதிமுக கூட இருக்காங்க. இந்த தலித் கன்சாலிடேஷன் என்பது பெரிய அளவுக்கு நடந்து உங்களுக்கு அந்த ஓட்டு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, சிந்தாம சதராம. ஆனால் அவர்களுக்கான ஸ்பேஸ் என்பது நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை தான் திரும்ப திரும்ப எழுப்புறாங்க. இன்னைக்கு உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில், சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கக்கூடிய தலித்துகள் கொடியேற்றுவதற்கு அனுமதிக்கப்படுறதில்ல. ஊராட்சி தலைவர் மன்ற ஆஃபீஸில் உட்கார்றதுக்கே அவங்களுக்கு துணைத் தலைவர்கள் அல்லது மற்ற ஆதிக்க ஜாதியினர் அலோவ் பண்ணுறது இல்லைங்கிற சண்டை இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்ல. இப்போ அதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு இதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகளில் ஜாதி கயிறது சார்ந்த விஷயங்கள்ல குழுவெல்லாம் அமைச்சிங்க, ஆனால் செயல்படுத்துகிற இடத்துல என்னவா இருக்கீங்கிற கேள்வியை இந்த தலித் மக்கள் கேட்குறாங்க ஆப்வியஸாக. அப்போ ஆட்சி மாறின பிறகும் இங்கே எங்களுக்கு வாழ்வியல் ரீதியாக அன்றாட நாங்கள் ஃபேஸ் பண்ண ஜாதி ரீதியான ஒடுக்குமுறையில் எந்த மாற்றமும் வராத போது நீங்கள் எந்த வகையில் வேறுபட்டிருக்கிறீங்க? நீங்கள் சொல்லும் போது ஓட்டு கேட்கும்போது வேற ஒரு விஷயத்துல சொன்னீங்க, அது நடக்கலைங்கிற கேள்வியை அவங்க திமுகவை நோக்கி கேட்கறத விட திமுக கூட்டணிக்கு நாங்கள் ஏன் ஓட்டு போட்டோம், நீங்கள் விசிகா கூட இருந்து உங்களை நம்பி தானே, உங்கள் மூலயமா தானே நாங்கள் அந்த கூட்டணியை ஆதரிச்சோம் என்று அது விசிகாவை நோக்கி அந்த கேள்வி வருது. இப்போ அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா திமுகவை நாங்கள் பொறுப்பு நெருக்கடி கொடுக்குறோம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வர வேண்டிய தேவையும் வருது. இது பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா இது நீங்கள் 2000 ஆண்டுகளாக ஏன்னா இருக்கக்கூடிய ஜாதிய பிரச்சனைகளை நீங்கள் 100 ஆண்டுகளுடைய போராட்டத்தில் இல்லை அதை விட குறைவாக இருக்கிறதுல மாற்றிவிட முடியாதுன்னா முடியாது. சில முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் இதில் எது முடியும் முடியாதுன்னு உங்களுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதி அப்படி இல்லைல்ல. பெரிய லெவலில் எங்களால் ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றிட முடியுங்கிற ரேஞ்சுக்கு பேசினதுனால இப்போ நீங்கள் அந்த கேள்விக்கு வரீங்க. உதயநிதி அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆகி கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்குள்ளாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் மனித கழிவுகளை மனிதர்களே இறங்கி அள்ள வேண்டாம், அதுக்கு மிஷின் கொண்டு வரோம் அப்படின்னு ஒரு இதை லான்ச் பண்ணார். அவர் லான்ச் பண்ணது அன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாச்சு. எல்லா ஊடகங்கள்லையும் கட்டுரைகள் வந்து சிறப்பான படத்தொகுப்புகளை கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைய டேட் வரைக்கும் அதற்கு பிறகு அது தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை. இன்றைக்கு வரைக்கும் மலக்குழி மரணங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு பிறகு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைக்கு அல்லது ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம்க்குனே அவர் மினிஸ்டர் ஆக்கின பிறகும் கூட அது ஏன் தமிழ்நாடு பிறகு வரைக்கும் போகலை? ஒரு இடத்துல கொண்டு வர்றது இது நல்ல மாடலாக இருக்குன்னா தமிழ்நாடு முழுக்க பரப்பலாம் அப்படின்னா இன்றைக்கி அவர் தொகுதியிலேயே ஒரு இடத்துல கூட மனிதர்களை இறக்கி சாக்கடைகள் மலக்குழிகள் சுத்தப்படுத்தப்படலை அப்படின்னு அவரால் உறுதியாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கு அந்த நியூஸஸ் வந்துகிட்டே இருக்கு. இப்போ இதெல்லாம் நீங்கள் சொன்னது என்பது செய்து விட்டீர்களா? ஏன்னா ஓட்டு கேட்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஆட்ல, ஸ்டாலின் தான் வராரு விடியல் தரப்பு ஆடில் மலைக்குழிக்குள்ள ஒருத்தர் இறங்கிட்டு அவர் திரும்ப ஏறி வரும்போது அவருக்கும் நாங்கள் விடியல் கொடுப்போம்னு நீங்கள் விளம்பரமாகவே ரிலீஸ் பண்ணது அவரோட பேஜில், முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பேஜில் இன்னமும் அப்படியே இருக்குது டில் டேட் வரைக்கும். மலைக்குழி மரணங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கணும், இதில் மனிதர்களே இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அந்த விடியலையும் உறுதி செய்வோம், ஸ்டாலினின் 5 வாக்குறுதிகள் 7 வாக்குறுதிகள் அப்படின்லாம் ஆடு போட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க. ஆனால் உங்களால் இந்த 3 ஆண்டுகளை செய்ய முடியலன்னா அவர்களை கேள்வி கேட்பாங்கல்ல. இப்படி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஜாதி ரீதியாக இங்கே இருக்கிறதுல ஒரு அரசாக உங்களுக்கு பல நெருக்கடிகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ப்ராக்டிக்கலாக எல்லா அரசும் எதிர்கொள்ளக்கூடியது தான். ஆனால் நீங்கள் கேட்கும்போது 10 ஆண்டு அதிமுக ஆட்சியை எதிர்த்து நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது சொன்ன வார்த்தைப்படி நீங்கள் இன்னைக்கு நடந்துக்கல அப்படிங்கிறது தான் வருது. இதில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி அவர்கள் இப்போ ஆராசா அவர்கள் குறித்து அவரை எழுப்பியதுமே கூட அது கொஞ்சம் அது ஆராசா பர்சனலாக எடுத்துக்க மாட்டார், அவர் கடந்து வந்த அரசியல் பாதை என்பது வேறு அப்படின்னாலும் கூட அது வந்து இப்போ பின் பாயிண்டடாக திமுகவை நோக்கி தான் நகருது. ஏன்னா அந்த பேட்டியில் ஆரம்பிக்கும் போதே நாங்கள் இன்னைக்கு கேட்கலங்க, நீங்கள் ஏன் எல்லாரும் இப்படி அதை இதாக்குறீங்கன்னு இப்போ ஊடகங்கள் தான் வேறு வேலை இல்லாமல் எடுத்து அதை பேசி ஆக்கி உள்ளுக்குள்ளே ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு டைம் பாம் வைக்கணும் இந்த கூட்டணிக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி கடைசியாக பழியை தூக்கி அங்கே தான் போடுவாங்க. அதுதான் செஞ்சிருக்காருனாலும் உள்ளுக்குள்ள அவரை மீறி அந்த அந்த கேள்விகள் வெளியில் வருது. அது ஃப்ளோக்குள்ளே போகும்போதே வெவ்வேறு இஷ்யூஸை டச் பண்ணும்போது வராரு. நான் உதயநிதியை பற்றியே சொல்லி விஜயை பற்றி தானே சொன்னேன் அப்படின்னா விஜய் இன்னைக்கு துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படல. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே 4 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தாங்க துணை முதல்வர் ஆகலாம்னா விஜய் துணை முதல்வர் ஆகிறேன்னு சொல்லவே இல்லை. அவருடைய இலக்கு கோட்டு படத்தில் நம்பர் பிளேட் வரைக்கும் 26 சிஎம்ங்கிற இதுக்கு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சிஎம் 2026ன்னு வைக்கிற ஆள் டெப்டி சிஎம்மாக கேட்கல. இப்போ யார் கேட்டுக்கிட்டு இருக்கா? ஆட்சியில் இருக்க திமுக அது உதயநிதி தாங்கிறது பிளைனாக தெரிஞ்சுது. அப்போ நீங்கள் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இன்னைக்கு என்னென்னா ஊடகங்கள்ல அது எவிடன்ஸாகவே இருக்கும்போது நீங்கள் மாற்றுறீங்கன்னா சரி, உங்களுக்கான விருப்பம், நீங்கள் அதை வேறு இதில் போட்டிருக்கலாம், இப்போ நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டோன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். பழைய தூக்கி ஊடகங்கள் மேலே போடுவது அப்படிங்கிறது இப்போ திரும்ப அப்போ மறுபடியும் ஏன் கொண்டு வரீங்க? கடைசியாக எப்படி வந்துருச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஏதாவது அது நம்ம உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம், கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு எதிர்த்து போராட்டம் நடத்துகிற ஒரே தைரியமிக்க கட்சி நாங்கள் தானேங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது 2026க்கு நீங்கள் நினைக்கிற சீட்ஸை நாங்கள் வாங்க மாட்டோங்கிறத மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். போகிற போக்க பார்த்தா கடந்த காலத்தில் அதிமுக இஷ்யூஸ் இப்படி உள்ளுக்குள்ள இன்டர்னல் இஷ்யூ பீக்குக்கு போகும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த கொஞ்ச நாளைக்கு செய்தி தொடர்பாளர் யாரும் டிவிக்கு போகாதீங்க, பேட்டி கொடுக்காதீங்கன்னு சொன்னார். அப்படி ஒரு கேக் ஆர்டர் விசிகேக்குள்ளே வந்து விடுமோ என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் வாய் திறந்தாக வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு அவரே வந்து நிறுத்தி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கும்போது அந்த லைம் லைட்டை அவரே கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். முதலமைச்சர் வந்து இறங்கி நேரில் மீட் பண்ணி அதை அப்படியே காலி பண்ணி சைட்லைன் பண்ணிட்டாரு. அது அவருடைய அரசியல் சாமர்த்தியனாலும் கூட அந்த திருமாவளவன் மீண்டும் அதை அந்த சென்டர் ஆஃப் the தன்னை பேசுபொருளாக வச்சு கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை கிராப் பண்ணுறதுக்கான ஒரு வேலையில அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறாரோ அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
அது இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணுங்கிற ஒரு நிலை இருந்தாலும், ஆனா அவர் வந்து என்னை யாரோ இயக்குறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்குமோ அப்படின்லாம் வந்து அப்படிலாம் என்னை யாரும் இயக்குறதுக்கெல்லாம் எங்க ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் ஆதவ் அர்ஜுன் என்டர் ஆகி இந்த மாதிரியான ஒரு இன்டர்வியூலாம் வெளியே வர்றதுங்கிறத பாக்குறோம். ஆனா இப்ப விசிகால இருந்தே கூட ரெண்டு பேர் இப்ப கட்சியினர்லாம் என்ன சொல்றாங்க, அவர் பேசுறது வந்து ஒரு இம்மெச்சூரா இருக்கு, அந்த மாதிரிதான் அவங்க வந்து கூட சொல்லி பின்வாங்குறத பாக்குறோம்.
இல்லை அதுதான் இப்போ
கட்சியினரும் அப்படித்தான் இருக்கிறாங்க. இப்ப இவரே வந்து பின்வாங்கிட்டாருங்கிறத எடுத்துக்கோங்க.
இல்லை இப்போ முதல்ல இயக்குறாங்க அப்படிங்கிறதே அது எந்த ஒரு அரசியல் தலைவரையும் கொச்சைப்படுத்துகிற வார்த்தையை தான் நம்ம பார்க்குறோம். ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறவர்கள் முழுக்க முழுக்க இதை கடந்த காலத்தில் ஜெயலலிதா காலத்துல இருந்து நம்ம அதை அப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அம்மையாருக்குமே திரும்ப அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஃபைல் கூட பார்க்க தெரியாது, சசிகலா நீட்டுற இடத்துல கையெழுத்து தான் போட்டாங்கங்கிற ரேஞ்சுக்கு பல விஷயங்கள் சொல்வாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க எய்டாக வச்சுக்கிட்டவங்க நம்ப தகுந்ததாக நெருக்கமாக இருக்கிற ஆட்கள் கிட்ட ஒப்பீனியன் கேட்கறது, சில முடிவுகளை எடுக்க விடுறதுங்கிற ஸ்பேஸ் அவங்க கிரியேட் பண்ணுறதே தவிர ஒரு இயக்கி தான் கம்ப்ளீட்டாக இருந்தாங்க. நீங்கள் விஎன் ஜானகி அம்மையாருக்கு கூட டு அன் எக்ஸ்டென்ட் அது பொருந்தும். ஆனால் வெளியில் போகிற முடிவு அவங்க ஸ்ட்ராங்காக எடுத்தாங்க, அதில் நின்னாங்க. அவங்களுடைய உறுதித்தன்மை என்பது அரசியலே வேண்டான்னு வெளியில் போனப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுது. அவர் அங்கே ஒருவேளை சீனியராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த காலகட்டங்களில் தன்னுடைய சீனியர்ஸ்க்கு ஆரம்பிக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ அவங்க ஸ்பேஸ் கொடுத்து அவங்க சொல்கிறத கேட்டிருந்திருக்கலாம். எம்ஜிஆரோட இறப்புக்கு பிறகுனாலும் அவங்க போகும்போது அவங்க ஸ்ட்ராங்கான முடிவு தான் எடுத்தாங்க. அப்போ இந்த இயக்குறாங்க என்கிற சொல்லி ஒருத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு ஃபைனல் முடிவு அவங்க எடுக்கிற இடத்துல அது அந்த தலைமை பண்பை கொச்சைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பது ஒரு பாயிண்ட். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் சசிகலாவுக்கே ஜெயலலிதா ஆதரிக்கிறவங்க கூட A1 நல்லவர், A2 கெட்டவருங்கிற ரேஞ்சுக்கு தான் பேசுவாங்க. அம்மா ஊழலே பண்ணலை, எல்லாம் கூட இருந்தவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு காரணங்களுக்காக சசிகலாவை திட்டணும்னு நினைக்கிறவங்க அந்த ஸ்பேஸ்க்கு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ இது அடிப்படையில் நமக்கு என்ன ஆதவ் அர்ஜுனா கேட்டதில் ஒரு கேள்வி நியாயமானதுன்னு நான் பார்க்கறது, ஆர்எஸ் சொன்னார் இல்லையா, நீங்கள் இப்படி பேசுவது என்பது பாஜக உள்ள வர வழிவகுத்துரும் அப்படின்னு கேட்டார். ஆட்சி அதிகாரம் இங்கே ஒரு கூட்டணி ஆட்சி வரணும்னு கேட்பது என்பது பாஜக உள்ள வர வழிவகுக்கும் என்பது அடிப்படையில் தர்க்க நேர்மையற்ற ஒரு வாதம். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பக்கத்தில் ஆந்திராவில் அஃப்கோர்ஸ் அதுங்க கூட்டணி ஆட்சின்னு வச்சுப்போம், ஜார்க்கண்டுன்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. அங்கே ஜார்க்கண்டில் இந்தியா கூட்டணி தான் ஆட்சியில் இருக்குது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஹேமந்த் சோரன் சிஎம்மாக இருக்காரு. காங்கிரசினுடைய ஆதரவோடு காங்கிரஸ் கேபினட் அமைச்சர்களாக இருந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. இப்போ அங்கே என்ன பாஜக வந்துருச்சா அப்படிங்கிற கேள்வியை நம்ம அவங்கள பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. திமுக அமைச்சரவையில் கூட்டணி கட்சிக்கு இடம் கொடுத்தா பாஜக வந்துருங்கிறது, திமுகவை கேள்வி கேட்டாலே பாஜக வந்துரும் என்று சொல்லுகிற குறைந்தபட்ச தர்க்க நேர்மையற்ற ஒரு வாதம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்கன்னு கேட்பது என்பது எப்படி பாஜகவை பலப்படுத்துங்கிறத தான் ஆதவ் அர்ஜுனா அன்னைக்கு திரும்ப கேட்கிறாரு. இப்போ 2026 கூட்டணி ஆட்சி அமைந்தால் பாஜக வந்துவிடும்னா பெரும்பான்மையை மக்கள் கொடுக்காம வேற ஒரு விஷயத்துக்கு போவோம். 2006 கலைஞர் அவர்களுக்கு பெரும்பான்மை, திமுகவுக்கு பெரும்பான்மை கிடையாது. வெளியிலிருந்து பாமகவும் காங்கிரசும் ஆதரித்ததனால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்தியது. அது கேபினட் மைனாரிட்டி கேபினெட் தான். ஏன்னா உங்களுக்கு 100 சீட்டு கூட வரல, அந்த லெவலில் தான் நீங்கள் இருந்தீங்க. அன்னைக்கு கூட்டணியில் ஆட்சியை கொடுக்காம இருந்ததுனால தான் பாஜக வராமல் போயிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கா? மெஜாரிட்டி இல்லாமலே நீங்கள் ஆட்சி அமைச்ச காலகட்டத்திலே இங்கே வரல. அப்போ உங்கள் கட்சியில் உங்ககிட்ட அதிகாரத்தில் பங்கு கேட்டால் பாஜக வந்துவிடும் என்று சொல்லுவது பூச்சாண்டி காட்டுகிற வேலை. அது குறைஞ்சபட்சம் எந்த வகையிலையும் ஏற்றுக்க முடியாது. எங்களை கேள்வி கேட்டால் பாஜக வந்துடும், கேள்வி கேட்டால் பாஜக வந்துடும்னா நீங்கள் ஏன் செய்யலைங்கிறதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லைங்கிறதுக்காக இந்த மாதிரி நேர்மையற்று மடைமாற்றுவதற்காக செய்யக்கூடிய வேலையாகத்தான் அதை நாம் பார்க்க முடியும். நீங்கள் தப்பே பண்ணாமல் இருந்தால் உங்களை கேள்வி கேட்காம இருக்கலாம். செஞ்ச தப்பு ஏன்னு கேட்டால் கேள்வி கேட்டுறாத, இல்லைன்னா பிஜேபி வந்துடும் அப்படின்னா அவன் வர்றது இருக்கட்டும், நீ பண்ணதுக்கு பதில் சொல்லுங்கிறதுல எந்த வகையில் தவறாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. இந்த இடத்துல இப்போ ஆ ராசா அவர்கள் பேசி பேச்சு நம்ம வச்சு பார்க்கும்போது இது பாஜக இதுக்கு மட்டும் இல்லை, விசிகேக்கு மட்டுமல்ல, கம்யூனிஸ்டுகள், மதிமுக எல்லாருக்கும், காங்கிரஸ் உட்பட எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி, பங்கு கேட்காதீங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்த பார்க்குறாங்க. பவர் எங்ககிட்ட தான், அதிகாரம் எங்ககிட்ட தான், ஃபுல் ஷேர் ஆட்சியில் ஃபுல் அதிகாரம் திமுக என்கிறத இதை அதிமுகவும் கிளாரிஃபை பண்ணிருச்சு. அதிமுக கூட்டணிக்கு நீங்கள் வரீங்களோ இல்லையோ, பங்கு கிடையாதுங்கிறத நாங்கள் இப்பயே சொல்கிறோம் 26லன்னு இன்னைக்கே செல்லூர் ராஜு அவர்கள்ல இருந்து பல பேரும் பேசிட்டாங்க. அப்ப எவ்வளவு வேக வேகமா அவங்க இது பண்றாங்க பாருங்களேன். ஏன் மாநிலத்துல மத்தியில கூட்டாட்சி இருந்து பல கட்சிகள் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவினுடைய the best governments நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 90க்கு பிறகு அங்க தொடங்கி 2014 வரைக்குமே கூட்டணிக்குள்ள தான் கிட்டத்தட்ட ஒரு 24 25 ஆண்டுகள் ரொட்டேட் ஆச்சு இல்லையா? அப்பதான் பெஸ்ட் டெவலப்மெண்ட்ஸாக பல விஷயங்களை இங்கே கொண்டு வர முடிஞ்சுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ கூட்டாட்சி அப்படிங்கிறது மாநிலத்தில் இருந்து ஒட்டுமொத்த இந்தியா என்கிற இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு வலிமை சேர்க்கும் அப்படின்னா மாநிலத்தில் இருந்தால் எந்த வகையில் உங்களுக்கு அது பிரச்சனையாகும் அல்லது மாநிலத்துக்கே ஆபத்தாக போகுங்கிற கேள்வி இருக்கு. அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள உங்களுக்கு பிரச்சனை, அதிகாரத்தை வேறு கட்சிகளுடனோ அல்லது அதிகாரத்தில் இப்போ தலித்துகளை ஏன் ரொம்ப முக்கியமான துறைகளுக்கு போடுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு? ஒரு ஃபினான்ஸோ ஒரு தொழில் துறையோ அல்லது ஒரு அர்பன் டெவலப்மெண்ட்டோ இதெல்லாம் உங்களுக்கு ஒருத்தரில் நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டோ ஏன் நீங்கள் கொண்டு போய் இந்த ஆதி திராவிட நலத்துறை இப்போ கூடுதலாக சுற்றுலாத்துறை கொடுத்துருக்குறாங்க, கேள்வி செல்வராஜ் இருக்காங்க, மதிவேந்தன் இருக்காரு. அப்போ இதுக்குள்ளே சுருக்கிறது அவங்களுக்கு அவ்வளோதாங்கிறத நீங்கள் கன்ஃபைன் பண்ணுற இடங்கிறது உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பட்டியலினத்தவருக்கான ஸ்பேஸை ஏன் எலிவேட் பண்ணுற மனநிலை உங்களுக்கு வரல? அவங்க அதுக்கெல்லாம் ஒர்த் இல்லை நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க? கடைசியாக போலீஸ் மந்திரியாக கக்கன் இருந்தார் காமராஜருடைய அந்த பீரியடில். அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு I think அண்ணா அவர்களில் தொடங்கி அல்லது அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர்கிட்ட இருந்து சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் திராவிட கட்சிகள் வந்த பிறகு உள்துறை அந்த போலீஸையும் சிஎம்ஏ வச்சுக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரியான துறைகளை ஏன் உள்துறையை நீங்கள் கொடுங்க, பல ஸ்டேட்டில் பிரித்து கொடுக்குறாங்க, பிரித்து அதுக்கு ஒரு பொறுப்பாக ஒருத்தர் உங்களால் கொடுக்க முடியாதாங்கிற கேள்வியில் நியாயம் இருக்குது. பதில் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அதை மக்கள் எப்படி எடுத்துக்க போகிறாங்கிறத நம்ம மக்கள்கிட்ட விட்டுறலாம். அதிகாரத்தில் பங்கு என்பது கட்சிக்குள் இருக்கக்கூடிய தலித்துகளுக்குமான ஸ்பேஸை நாங்கள் முடிவு பண்ணுறது தான், கூட்டணிக்கானது இல்லவே இல்லை என்கிற இரண்டு விஷயங்களையும் திமுக இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது.
இவங்க பேசுகிற விஷயத்தை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இப்போ விசிகாவும் திமுகவும் ஒரு நல்ல நிலைப்பாட்டை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இவர் சொல்றாரு. ஆனா வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் சமத்துவத்தும் எல்லாத்தையும் வந்து பேணுது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து அவர் சொல்றாருங்கிறத நம்மள புரிஞ்சிக்க முடியுது.
இன்னைக்கு எப்படி சொல்றாரு, நேற்று வேற ஒன்று சொன்னாரு, நாளைக்கு என்ன சொல்றாருங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம். நன்றி.
நன்றி.